ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை உடனே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நான் பாடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னாடி வாழ்க்கை கள்ளுப்பட்டு கண்ணாடி போல, ஏன் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்டு கண்ணாடி போல, ஏன் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. பன்னீரும் இல்லாம கண்ணீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. பன்னீரும் இல்லாம கண்ணீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. தோளில் போட்டவ ஏன் தாயே, ஏசோவும் தீர்த்திடவா தாயே. ஏ சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல வந்ததை விட்டு நின்னேனே, நிம்மதி என்னைக்கு என்கிட்ட வந்துடும். பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத சோகம் சொன்னேனே. புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், ஏன் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னாரம் கேட்ட. புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், ஏன் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னாரம் கேட்ட. கையெடுத்து தந்தேனே காவலுக்கு நின்னேனே, கண்ணீரு ஏனம்மா பூமானே. கையெடுத்து தந்தேனே காவலுக்கு நின்னேனே, கண்ணீரு ஏனம்மா பூமானே. சாமி கொடுக்கல குழந்த வரம் பொன்னாளி பேருக்குள் வரும். அட வந்தது எல்லாம் வந்தது எல்லாம் போவது எல்லாம் போவது இல்லை, இன்னைக்கு நீ தந்த நிம்மதி போதும். பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத சோகம் சொன்னேனே. பாறை விழுந்த வெத தன்னால மரமாச்சு, சேறு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது என்னாச்சு, சீராகத்தான் புரியுதா அது என்னாச்சு. பாடாத தெம்மாங்கு.
இந்த பாட்டு நான் பாடுனேன்னு சொல்ல முடியாது, ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சேன். இது கேட்ட உடனே கண்டிப்பாக இந்த பாட்டை கேட்க தோணும். ஏன்னா அப்படி ஒரு பாட்டு தான் இது. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, ஏன்னா இந்த பாட்டை கொலை பண்ணுற மாதிரி பாடியிருந்தா. Okay, bye.